வணக்கம். செய்திகள் வாசிப்பது தனலட்சுமி. கோவை ரயில் நிலையம் பகுதியில் தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற சிறப்பு கலந்தாய்வு கூட்டம். தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பின் சிறப்பு கலந்தாய்வு கூட்டம் கோவை ரயில் நிலையத்தில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பின் மாநில தலைவர் விசவனூர் தளபதி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விழிப்புணர்வு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை பொறுப்பாளர் டென்ஸ்டன் ராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறியதாவது: நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிறிஸ்தவ மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த தயாராக உள்ள கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் எனவும், குறிப்பாக அரசியல் கட்சிகள் சுமார் பத்து விழுக்காடு கிறிஸ்தவர்களுக்கு ஒதுக்கி தர வேண்டும். தமிழக சட்டப்பேரவையில் பல காலம் நடைமுறையில் இருந்த கிறிஸ்தவ நியமன உறுப்பினர் முறையை மீண்டும் கொண்டு வர அரசியல் கட்சிகளுக்கு வலியுறுத்துவதாகவும், தேவாலயங்கள் கட்ட எந்தவித சிறப்பு விதிகளும் விதிக்க கூடாது, தேவாலய வழிபாடுகள் மீது அத்துமீறும் நபர்கள் மீதும் குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒன்றியங்கள் தோறும் கிறிஸ்தவங்களுக்கு கல்லறை தோட்டங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும், எஸ்சி எஸ்டி மக்கள் கிறிஸ்தவ சமூகத்திற்கு மாறும்போது அவர்களது உரிமைகள் மறுக்கப்படும் சட்டத்தை நீக்க ஒன்றிய அரசை வலியுறுத்துவதுடன், கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு மாறும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பது போன்ற ஏழு அம்ச கோரிக்கைகளை இந்த கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம், தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் துரை அருள்தாஸ், துணைத் தலைவர் ஆரோக்கியா சதீஷ், உதவி தலைவர் கோவை ஜேம்ஸ், இணை செயலாளர் ஜேம்ஸ் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் பட்டுராஜ்.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய சிறுபான்மை துறை சார்பாகவும், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய சிறுபான்மை பிரிவு தலைவர் திரு இம்ரான் இம்ரான் பிரதாப்கரி எம்பி அவர்கள் சார்பாகவும், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மை துறையில் தேசிய ஒருங்கிணைப்பாளர் என்ற என் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தமிழ்நாடு கிறிஸ்துவ கூட்டமைப்பு ஒரு அற்புதமான ஒரு கூடுகை இன்று நடைபெற்றது. இந்த கூடுகையில் நாங்கள் பல தீர்மானங்களை நிறைவேற்றினோம். அதில் மிக முக்கியமான தீர்மானமாக அனைத்து கிறிஸ்துவ கூட்டமைப்பு என்றாலே நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதுதான் இதுக்கு பொருள். அனைத்து கிறிஸ்துவ அமைப்புகளும் எங்கள் தமிழ்நாடு கிறிஸ்துவ கூட்டமைப்புடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டமைப்பு மூலமாக நாங்கள் வருகின்ற தேர்தலிலும் இதற்கு முன்பாக நடந்த தேர்தலிலும் நாங்கள் கிறிஸ்துவ எங்களுடைய அமைப்பு சார்பாக நிறைய பணிகளை ஆற்றிருக்கின்றோம். இன்னும் நாங்கள் வரக்கூடிய தேர்தலில் மதசார்பற்ற கூட்டணியாகிய இந்தியா கூட்டணியுடன் நாங்கள் இணைந்து செயல்படுவோம். எங்களுடைய ஓட்டு சதவீதம் தமிழ்நாடு முழுவதும் எடுக்கும் பொழுது இருபது சதவீதத்துக்கு மேலாக இருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று கூகுள்ல எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த பழைய ரேஷியோ தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. ஆனால் இப்போ இருக்கிற ரேஷியோ படி நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருபது பர்சன்ட்டுக்கு மேலாக இருக்கிறோம். இதை வந்து ஆளுகின்றவர்களுக்கும் தெரியும், ஆளாதவர்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் கூட அதோட பிரதிநிதித்துவத்தும் எங்களுக்கு வரக்கூடிய கால நேரம் வந்துருச்சு. அதனால வந்து நிச்சயமா எங்களுக்கு ஒரு நல்ல வந்து ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எங்களுக்கு ஒரு மிக பெரிய ஒரு பொறுப்புல கொடுப்பாங்க. நாங்கள் வந்து மத சார்பின்மைக்காக வேலை செய்யறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஒற்றுமையாக இருக்கிறோம். இதுக்கு வந்து எங்களுடைய பங்களிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும்.
கூட்டணி பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்போ
எந்த கூட்டணி எது?
நீங்க எந்த கூட்டணிக்கு ஆதரவு பண்றீங்க?
இப்போ நாங்கள் வந்து இப்போ நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறேன். சிறுபான்மை மக்களுக்கு வந்து ஆதரவாக வந்து இப்போ இருக்கிற காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறார். தமிழ்நாட்டில் வந்து திரு மதிப்புக்குரிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அவர்கள் வந்து சிறுபான்மைக்கு வந்து எப்பவுமே ஒரு பாதுகாப்பாக பாதுகாவலராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். சிறுபான்மையில் அவர் வேற்று வேற்றுமை பார்ப்பதில்லை. அவர் இந்த கும்பகோணத்தில் நடந்த இஸ்லாமிய மாநாட்டில் அவர் வந்து ஐந்து மிக பெரிய அறிவிப்புகள் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு அவர் அவர் வந்து ஒரு நல்ல செய்தி அறிவித்தார். அதற்கு முன்பாக கிறிஸ்துவத்துக்கும் நல்ல செய்தி அறிவித்துக் கொண்டார், அறிவி அறிவித்தார். அதாவது வந்து பழைய சர்ச்செல்லாம் வந்து புனரமைக்கப்படுறதுக்காக வேண்டி ஒரு கோடி எண்பத்தோரு லட்ச ரூபா அவர் வந்து அவர் கொடுத்தாரு. இன்னும் வந்து படிப்படியாக எல்லாம் செய்யறேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ப்ளஸ் வந்து அந்த ஆலயம் கட்டுவதுக்கு வந்து என் என்ஓசி இல்லாமல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியும் சொன்னார். இது போல வந்து நல்ல காரியங்கள் போயிட்டு இருக்குது நாங்கள் நம்புறோம். இனி தொடரும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
கூட்டமைப்பின் மூலம் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்துல முக்கியமா ஏழு தீர்மானங்கள் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த கட்சி வேட்பாளர்கள் இல்ல ஒரு பத்து விழுக்காடு வேட்பாளர் கிறிஸ்தவர்களை அறிவிக்கிறதோ அந்த கட்சிக்கு ஆதரவு நிலை இருக்கும். அதற்கு பிறகு தமிழ்நாடு சட்டசபையில பல காலமாக இருந்த நியமன உறுப்பினர், கிறிஸ்தவ நியமன உறுப்பினர், அதை மீண்டும் கொண்டு வரணும்னு ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்கிறோம். அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அவங்க மதம் கிறிஸ்தவ சமயத்திற்கு மாறும்போது அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற சலுகைகள்லாம் நிறுத்தப்படுகிறது. அது ரொம்ப காலமா அது நிலுவையில இருக்கு, வழக்குல இருக்கு. அந்த சரி பண்ணணும்ன்ற ஒண்ணு ஒன்றிய அரசுக்கு. ரெண்டாவது, இந்த இடைப்பட்ட காலங்கள்ல ஒரு ஐந்து விழுக்காடு எஸ்சி மக்களுக்கு மத சமயம் மாறுகிற மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இப்ப இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு மூன்றரை சதவீதம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து சமயம் மாறுகிற கிறிஸ்தவ சமயத்துக்கு மாறுகிற எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஒரு தீர்மானம். இன்னொன்னு, தேவாலயம் கட்டுவதற்கு சிறப்பு விதிகள்லாம் விதிக்கிறாங்க, அதுக்கு சில சட்டங்கள் போட்டாங்க, அதுக்கு தடை வந்துருச்சு. இதெல்லாம் மாற வேண்டும், அதற்கான சிறப்பு விதிகள் எதுவும் விதிக்கப்படக்கூடாது என்பது இன்னொரு தீர்மானம். அதற்கு அடுத்து தேவாலய வழிபாடுகளில் தனிநபர்கள் சிலர் உள்ள புகுந்து அதுக்கான பிரச்சனைகளை ஏற்படுத்துறாங்க அப்படின்ற தகவல் பரவலா இருக்கு. அதுவும் மேற்கு மண்டலத்துல மிக அதிகமா இருக்கு. அப்படி உள்ள போறவங்களை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற மற்றொரு தீர்மானம். அதற்கப்புறம் இந்த தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பில் இருக்கிறவர்கள் அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கின் மூலமாக அவங்க வந்து ஒரு கட்சியில இடம் வாங்கி, அதாவது சட்டமன்ற தொகுதியை வாங்கி அதுல நிற்கா நிற்பார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த கூட்டமைப்பு முழுவதுமாக ஆதரவு அளிக்கும் என்ற தீர்மானம் உட்பட ஏழு தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். இதுதான் எங்களது அரசியல் நிலைப்பாடு. நன்றி.